அரசு அனைத்து துறை SC ST பணியாளர்கள் கூட்டமைப்பு மாபெரும் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் வள்ளுவர் கோட்டத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
பொறுப்பாளர்களே, பத்திரிகை நண்பர்களே, உங்கள் யாவருக்கும் மீண்டும் ஒரு முறை ஜெய்பீம் கலந்த வணக்கம்.
பட்டியல் சமூகத்தை சார்ந்த பணியாளர்கள் பதவி உயர்வில் இடஒதுக்கீடு வழங்கும்
கொஞ்சம் இருங்க. நாங்க ஆபீஸ் இது பண்ணிக்கிறோம். ஆபீஸ் ரிசீவ் பண்ணிட்டோம்னா
கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை தருகின்ற எழுச்சி தமிழர் அவர்களை வருக வருக என போராட்ட குழுவின் சார்பாக வரவேற்கிறோம். வருக, வருக. எழுச்சி தமிழர், எழுச்சி தமிழர், எழுச்சி தமிழர், எழுச்சி தமிழர், எழுச்சி தமிழர், எழுச்சி தமிழர்.
தமிழ்நாடு அரசு பணிகளில் அரசமைப்பு சட்டத்தின்படி, அரசமைப்பு சட்டப்படி பதவி உயர்வில் இடஒதுக்கீட்டை, பதவி உயர்வில் இடஒதுக்கீட்டை வழங்கிட கோரும் ஆர்ப்பாட்டம், வழங்கிட கோரும் ஆர்ப்பாட்டம். மாண்புமிகு தமிழக முதல்வர், மாண்புமிகு தமிழக முதல்வர், மாண்புமிகு தமிழக முதல்வர் கவனத்தை ஈர்க்கும் ஆர்ப்பாட்டம், கவனத்தை ஈர்க்கும் ஆர்ப்பாட்டம். கர்நாடகாவில் இருப்பதை போல, கர்நாடகாவில் இருப்பதை போல, ஹரியானாவில் இருப்பதை போல, ஹரியானாவில் இருப்பதை போல, மற்ற மாநிலங்களில் இருப்பதை போல, மற்ற மாநிலங்களில் போல SC ST பிரிவினருக்கு, SC ST பிரிவினருக்கு பதவி உயர்வில் இடஒதுக்கீடு கேட்டு, பதவி உயர்வில் இடஒதுக்கீடு கேட்டு ஆர்ப்பாட்டம், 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 ஆர்ப்பாட்டம். நிரப்பிட வேண்டும், நிரப்பிட வேண்டும், நிரப்பிட வேண்டும், நிரப்பிட வேண்டும். SC ST பின்னடை பணியிடங்களை, SC ST பின்னடை பணியிடங்களை நிரப்பிட வேண்டும், நிரப்பிட வேண்டும், நிரப்பிட வேண்டும், நிரப்பிட வேண்டும். மாற்றிட வேண்டும், மாற்றிட வேண்டும், மாற்றிட வேண்டும், மாற்றிட வேண்டும். குரூப் டி பணிகளை, குரூப் டி பணிகளை மீண்டும் அரசு பணிகளாக, மீண்டும் அரசு பணிகளாக மாற்றிட வேண்டும், மாற்றிட வேண்டும், மாற்றிட வேண்டும், மாற்றிட வேண்டும். உயர்த்திட வேண்டும், உயர்த்திட வேண்டும், உயர்த்திட வேண்டும், உயர்த்திட வேண்டும். 2011 மக்கள் தொகை சதம் 24% இடஒதுக்கீட்டை உயர்த்திட வேண்டும், உயர்த்திட வேண்டும். ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் பீம், ஜெய் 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 பீம்.
சார், கொஞ்சம் ஆர்ப்பாட்ட உரையை மதிப்புக்குரிய சகோதரர் கண்ணையன் அவர்கள் தொடர்கிறார். தமிழ்நாடு அரசு பணிகளில் SC ST பிரிவினருக்கான பதவி உயர்வில் இடஒதுக்கீடு வழங்கிட அரசமைப்பு சட்டம் வழிவகுத்திருக்கின்ற 16 கோரிக்கைகள் தமிழக அரசு சட்டமன்றத்தில் நிறைவேற்றி SC ST பிரிவினருடைய பணி உயர்வில் இடஒதுக்கீட்டை அமல்படுத்த வேண்டி நடத்துகின்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமையேற்று இருக்கின்ற மரியாதைக்குரிய ஒருங்கிணைப்பு குழுவினுடைய தலைவர் குமார் அவர்களே மற்றும் தோழமை சங்கங்களினுடைய தலைவர்களே, பொதுச் செயலாளர்களே, இந்த 16(4A தொடர்பாக பல்வேறு கட்ட போராட்டங்களை முன்னின்று நடத்தி அரசுக்கு அழுத்தம் கொடுத்து பல்வேறு வகைகளில் முதல்வரை நாடி இந்த தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களினுடைய உரிமைக்காக குரல் கொடுத்து அவற்றை சாத்தியப்படுத்த நினைத்துக் கொண்டிருக்கின்ற, சாத்தியப்படுத்துகிற இடத்தில் இருக்கின்ற சமூக தலைவராக மட்டுமல்லாமல் இந்திய அரசமைப்பின், இந்திய அரசியலின் திசை வழி போக்கை தீர்மானிக்கின்ற மரியாதைக்குரிய எழுச்சி தமிழர் நம்மளுடைய கண்டன ஆர்ப்பாட்டத்தினுடைய நிறைவுரை ஆற்ற வருகை தந்திருக்கின்ற அவரையும் வருக வருக என வரவேற்று, பட்டியல் வகுப்பில் இருக்கின்ற பட்டிய பழங்குடியின மக்களுடைய பல்வேறு கட்ட நிகழ்வுகள் மிகவும் வருத்தத்தை பதிவு செய்வதாக இருக்கிறது. பீரோக்கரசு என்று அடிக்கடி எழுச்சி தமிழரால் சொல்லப்படுகிற இந்த வார்த்தை எப்பொழுது அந்த இடத்திற்கு தலித் மக்கள் வருகிறார்களோ அப்பொழுது அரசினுடைய செயல் வடிவம் தங்கு தடை இல்லாமல் செல்லும். ஆனால் அந்த இடத்திற்கு வரவிடாமல் தடுப்பதில் அரசு ஆயுதங்கள், அரசு அதிகாரங்கள், அரசியல் அதிகாரங்கள் எல்லாம் முனைப்புடன் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அந்த முனைப்பை கிள்ளி எறிகின்ற வகையில், அவற்றை போக்குகின்ற வகையில் இந்த பதவி உயர்வில் இடஒதுக்கீட்டை பெற்றே தீருவோம் என்று பல்வேறு கட்ட போராட்டங்களை நடத்தி கொண்டிருக்கிறோம். அதேபோல் 200% ரோஸ்டர் என்று சொல்லக்கூடிய 3.5 என்ற இடஒதுக்கீடு வழங்கப்பட்ட போது வந்தது. அவற்றில் அனைவருக்கும்